நாளும் ஒரு விதமான பிரச்சனையை சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய விருச்சிக ராசினியர்களே, பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த நாள் முதல் உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் அப்படிங்கிறது இருக்குங்க. விருச்சிக ராசிக்கு தை மாதம் தித்திக்கும் மாதமாக இருக்க போகிறது. தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. அந்த தை பிறந்தவுடன் விருச்சிக ராசியுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் அப்படிங்கிறது நடக்க போகுதுங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி ஒரு ஒன்றரை வருஷம் பிஃபோராக போனீங்க அப்படின்னா விருச்சிக ராசிக்காரர்கள் மனதளவில் அதிகமாக பாதிக்கப்பட்ட ராசின்னு கூட சொல்லலாம். தன்னுடைய பேச்சால் அனைவரையும் வசீகரிக்கப்படக்கூடிய ஒரு ராசினா விருச்சிக ராசி. ஆனால் தன்னுடைய பேச்சை மதிக்காதவர்கள் அதிகம். ரொம்ப வலிய போய் உதவி செஞ்சு அதில் கெட்ட பேர் வாங்கிக்கிட்டதான் அதிகம். சார், என்ன லெவலாக இருந்தாலும் சரி, தனக்கு கீழே இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, சகோதரர்களாக இருந்தாலும் சரி, உதவின்னு கேட்டால் போய் நேரம் காலம் பார்க்காம செஞ்சவங்களுக்கு யார் நண்பர்கள் யார் உறவினர்கள்ங்கிறது கடந்த ஒரு வருஷத்துல புரிய வச்சிருப்பாங்க. கடந்த ஒரு வருஷத்துல விருச்சிக ராசிக்காரங்களை போட்டு அவங்க படுத்தின பாடு இருக்கு பாருங்க. அவங்க ஒரு தனி ரூம்ல உட்கார்ந்து அழுதா கூட ஒரு நாள் பத்தாது. அந்த அளவுக்கு வருத்தமும் வேதனையும் அடைந்தவர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். விருச்சிக ராசிக்காரர்களை கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக தொழில் ரீதியாகவும் வியாபார ரீதியாகவும் குடும்ப ரீதியாகவும் பண ரீதியாகவும் ஏன் தனி மனித ரீதியாகவும் சந்தோஷமா இல்லை. அவங்க சாப்பிட்ற சாப்பாடு கூட ஒரு ஐந்து நிமிட சந்தோஷத்தை உருவாக்குதே தவிர நிலையான சந்தோஷம் இல்லாம வாழ்க்கையை ஏதோ வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு விருச்சிக ராசினியர்களுக்கும் நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு சனியுடன் சேர்ந்து, சனி பகவானுடன் சேர்ந்து சுகஸ்தானத்தை ஒழித்து விட்டார். அதுவும் நீயோட பார்த்தீங்கன்னா பத்து மாசமா பச்சை தண்ணி பல்லப்படாம மனசுல அழுக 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 வருத்தம் வேதனைன்னு இந்த அளவுக்கு ராகு ஒருவருடைய தனி மனித வாழ்க்கையை காலி பண்ணுவார்னு யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு பத்தாம் இடம்ங்கிற இந்த சுகஸ்தானத்தில், பத்தாம் இடம்ங்கிற கர்மஸ்தானத்தில் கேது அமர்ந்து அவர் என்ன செய்யறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தொழில் ரீதியாகவும் வளர்ச்சி ரீதியாகவும் குடும்ப ரீதியாகவும் பாதிக்கிறார். இதற்கு சப்போர்ட்டிவா யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஷ்டமஸ்தானத்தில் குரு. வாழ்க்கை நிரந்தரம் இல்லாம இருக்கும். ஒரு நல்ல வாழ்க்கைக்குள்ள போயிட்டோம், நல்ல லைஃப்குள்ள போயிட்டோம், இனிமே நமக்கு பிரச்சனை இல்லை, கொஞ்சம் கொஞ்சமா வளர ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு நினைச்சு காலடி எடுத்து வச்சவங்களுக்கு கண்ணி வெடி வச்ச மாதிரி வச்சது பாருங்க ஒரு பிரச்சனை. அந்த பிரச்சனை மனதளவில் அவர்களை மிக மிக காயப்படுத்தி விட்டது.
ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு பிரச்சனை இருக்கலாம். ஆனால் விருச்சிக ராசிக்கு ஒரே பிரச்சனை ஒவ்வொரு வாட்டியும் தொடரும் போது அவர்கள் என்ன செய்ய முடியும்? நெருப்புல சுட்டா கை சுடும், அது பழமொழி. ஆனா அனுபவம் தாண்டி தானே கையை வச்சுக்கிட்டு சுடுதுங்கிறத மற்றவங்களுக்கும் சொல்லி அந்த சுடுபட்ட கையை தானே ஆத்திக்கணும். தன்னை எவ்வளவுதான் கேவலப்படுத்தினாலும் அசிங்கப்படுத்தினாலும் ரொம்ப தள்ளி வச்சா கூட வெக்கம், மானம், சூடு, சொரணை எதுவுமே இல்லாம அவர்கள் நல்லா இருக்கணும், யார்ட்டையும் நம்ம பகைமையை பாராட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு திருப்பி போய் பேசுறாங்க பாருங்க. அந்த நல்ல குணம் உடையவர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். விருச்சிக ராசிக்காரர்கள் ஒரு நண்பராகவோ ஒரு கணவனாகவோ ஒரு மனைவியாகவோ ஒரு காதலனாகவோ கிடைக்கிறதற்கு மிகப்பெரிய வரம் செய்திருக்க வேண்டும். ஏன் இந்த அளவுக்கு சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யதார்த்தமாக பேசக்கூடியவர்கள் தன்னுடைய மனசுல இருக்கிறதை யதார்த்தமா பேசிடுவாங்க. தன்னுடைய மனதில் இருக்கிறதை எப்போதும் ஓப்பனாக பேசுவதனாலேயோ என்னமோ இவர்களை அனைவரும் செல்ஃபிஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. தன்னுடைய வாழ்க்கையில் கடந்த காலங்களில் ஏங்க இந்த ஜனவரி ஒன்றுலேருந்து பதினஞ்சுக்குள்ள கூட நிறைய இடத்த திக்கு திக்கு திக்குன்னே வாழ்ந்திருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு பயமும் அந்த அளவுக்கு ஒரு பலவீனமும் உடைய இந்த ராசியில் இந்த தை மாதம் ஒரு சிறு மாற்றம் நிகழப்போகிறது. இந்த சிறு மாற்றம் நீண்ட கால சந்தோஷத்தையும் நீண்ட கால நிறைவான சில விஷயங்களையும் ஒரு திருப்தியையும் தரப்போகிறது என்பது மட்டும்தான் உண்மை. ஏன்னா விருச்சிக ராசிக்குன்னு கடந்த காலங்களில் பெரிய லெவல்ல சந்தோஷமான விஷயங்கள் நிரந்தரமாக கிடைச்சதில்லை. ஒரு பொருள் ஆசைப்பட்டு அதை அடையலான்னு போகும்போது அதில் சிறு ஏமாற்றம், அதுவும் கை கெட்டினது வாய் கெட்டாது அப்படிங்கிற மாதிரி பக்கத்தில் போகும்போது ஏமாத்திரும். இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் அவர்கள் வாழ்க்கையில் வந்து வந்து சென்ற பிறகு, சரி இனிமே இந்த வாழ்க்கையை பற்றி நம்ம கவலைப்படக்கூடாது, இனிமே இந்த வாழ்க்கையை பற்றி நம்ம ரொம்ப யோசிக்கக்கூடாது, இனிமே இந்த வாழ்க்கையை பற்றி நம்ம சிந்திக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க பாருங்க. அந்த வெறுத்து போகிற சூழ்நிலையில் தான் அவர்கள் ஆசைப்பட்ட விஷயங்கள், எதிர்பார்த்த விஷயங்கள் கையில் வந்து சேரும். இப்படி ஒவ்வொரு விஷயமா லைஃப்ல கொண்டுட்டே போயிட்டு இருக்க விருச்சிக ராசினியர்களுக்கு ஒரு சேஞ்சாக இந்த தை மாதம் பாசிட்டிவ் கொடுக்க போகுது. அந்த பாசிட்டிவ் எப்படி கொடுக்குதுங்கிறத ஆதாரப்பூர்வமாக சொல்கிறேன். சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய், நான்கு கிரகங்கள், ஒன்றல்ல ரெண்டல்ல நான்கு கிரகங்கள் என்ன செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாசிட்டிவான இடத்துல போய் உட்காருது. அதுவும் உங்களுடைய முயற்சி ஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல போய் உட்காருது. உங்களுடைய ராசி அதிபதி, உங்களுடைய ஆறாம் வீட்டு அதிபதி செவ்வாய் போய் உச்சம் பெறுகிறார். இந்த செவ்வாய் உச்சம் நாற்பத்தெட்டு நாள் இருக்க போதுங்க. இந்த நாற்பத்தெட்டு நாளும் உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுப்பார். செவ்வாய் உச்சம் பெறுவது அவ்வளோ ஒரு சாதாரண விஷயம் கிடையவே கிடையாது விருச்சிக ராசினியர்களே. செவ்வாய் உச்சம் பெறுவது மட்டுமில்லாமல் சூரியனுடன் சேர்ந்து பயணிப்பதனால் மரியாதை அதிகமாக கூடும். உங்களை யார் யாரெல்லாம் ரொம்ப ரொம்ப கேவலமாகவும் ரொம்ப ஒன்றுமே லாய்க்கு இல்லைங்கிற மாதிரி நினச்சாங்களோ அவங்க உங்களுடைய வேல்யூவை புரிஞ்சுப்பாங்க. உங்களுக்குன்னு சில எதிர்பார்ப்புகள் இருக்கும்ல, அது ஒன் பை ஒன்னாக நடக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி உங்களுக்கு பிடிச்ச கல்லூரியோ இல்லை பிடிச்ச வேலையோ இல்லை பிடிச்ச ஜாப் டிரான்ஸ்ஃபரோ கண்டிப்பாக கிடைக்கும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த திருமணம் சம்பந்தப்பட்ட வேலைகள் திருப்பி ஸ்டார்ட் பண்ணலாம். அதே மாதிரி உங்கள் வாழ்க்கை துணையுடன் இல்லை உங்களுடைய அஃபேருடன் ஒரு சின்ன கருத்து வேறுபாடு, இல்லை அவங்க உங்கள்கிட்ட பேசலாம், அவங்க வேற யார்கிட்டயோ ஒருத்தங்கிட்ட பேசுகிறாங்க, உங்களை தேடி யாரான்னு இருக்காங்களா, உங்களை யாரான்னு புரிஞ்சுக்கலாங்களா? ஏன்னா ஒரு பத்து நிமிட சந்தோஷம் கூட கொடுக்க முடியாத ஒரு உறவு இல்லை இருக்கா? ஒன்றும் வேணாங்க, நம்ம ஃபோனில் பேசும்போது நம்ம பேசுகிறத கேட்கறதுக்குன்னு நம்மளை ரிலாக்ஸாக பார்த்துக்கிறதுக்கு இதுவும் கடந்து போகும்னு சொல்கிறதுக்கு யாரான்னு இருக்காங்களா? அப்படி ஒரு நபர் கண்டிப்பாக பின்தொடர ஆரம்பிப்பார். நீங்கள் இது நாள் வரைக்கும் யாருமே உங்கள்கிட்ட பேசலை, யாருமே ஃப்ரீக்வெண்ட்டாக இல்லை, நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணீங்க அப்படின்னா அது அனைத்தும் தவிடு பொடியாகிவிடும். தவிடு பொடியாகிறது மட்டும் இல்லாமல் எல்லாத்துலேருந்தும் ஒரு பெரிய ரிலாக்ஸேஷன் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். மனதிற்கு திருப்தியும் சந்தோஷமும் தரக்கூடிய காலகட்டம் தொடங்கி விட்டதுன்னே நம்புங்க. லாஸ்ட் ஒரு விஷயம், பிஸ்னஸ் ரீதியாக தொழில் ரீதியாக குரு பகவான் கொடுத்த நிறையா பிரச்சனைகள், வேலை ரீதியாக கொடுத்த கேது பகவான் பிரச்சனைகள் சற்று குறையும். இன்னும் சில நாட்கள் தான் சனி பெயர்ச்சி வரப்போகுது. ஸோ அதனால இதை கடந்து போக செல்லுங்கள். இந்த மாதம் உங்களுக்கு தைப்பூசமும் தை அமாவாசையும் மிகப்பெரிய பாசிட்டிவ் கொடுக்க போகுது. நீங்கள் எல்லாருமே வீடியோவில் சொன்ன மாதிரி தான் பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் ஒரு குட் நியூஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தேன்ல. இந்த குட் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதம் நீங்கள் எதை யூஸ் பண்ணாலுமே சரி அதில் பாசிட்டிவ் கிடைக்கும். இந்த மாதம் நீங்கள் எது செஞ்சாலுமே சரி அதில் வெற்றி கிடைக்கும். இந்த மாதத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். முருகர் வழிபாடு செய்யுங்கள், குலதெய்வ வழிபாடு செய்யுங்கள், இஷ்ட தெய்வத்தை வணங்குங்க. நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு சில நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நூறு சதவீதம் வரும். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். திருப்பியும் சொல்கிறேன், இந்த நாளை விட்டு விடாதீர்கள், பயன்படுத்தி கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான நாளாகவும் சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு மந்தாகவும் இருக்கும். இந்த மாதம் முப்பது நாளும் விருச்சிக ராசிக்காரர்கள் முயற்சி செய்தால் வெற்றி நூறு மடங்கு உண்டுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை உங்களுடைய விருச்சிக ராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ண நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.